வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு CAT 424B வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த CAT 424B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. KA registration number கொண்ட வண்டிங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி, இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே RC book கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த கேட் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற வண்டி ஏதாவது வாங்கறக்கா இருந்தாலும் விற்பனைக்கு இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. அதே போல் ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்ஜினு கீர் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil maintain பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கீர் கிரவுண்ட் கண்டிஷனாக இருக்குதுங்க. டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஷுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா பின்னு புஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த கேட் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட் குட் கண்டிஷனுங்க, முன்னாடி பூமு குட் கண்டிஷனுங்க, முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப் பிளேட்டு நல்லா கண்டிஷனில் இருக்குது. பைப் லைன்லாம் முன்னாடி எந்த ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்புலேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைன்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்புலேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பூமு பக்கெட்டு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபினால நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா inner thread outer thread jam ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே மாத்திரமாக இருக்குங்க. தேவையில்லாமல் செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த CAT 424B வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு கேட் வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த CAT 424B வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க.
கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய கேட் வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. லோன் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் இந்த CAT 424B வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.